இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்றி இருபத்தி இரண்டு. கனவுநிலை உரைத்தல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்றி இருபத்தி இரண்டு. கனவுநிலை உரைத்தல்.
காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து.
காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து.
கயலுங்கண் யானிரப்பத் துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன்.
கயலுங்கண் யானிரப்பத் துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன்.
நனவினால் நல்காதவரைக் கனவினால் காண்டலின் உண்டென் உயர்.
நனவினால் நல்காதவரைக் கனவினால் காண்டலின் உண்டென் உயர்.
கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு.
கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு.
நனவினால் கண்டதூம் ஆங்கே கனவுந்தான் கண்டபொழுதே இனிது.
நனவினால் கண்டதூம் ஆங்கே கனவுந்தான் கண்டபொழுதே இனிது.
நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன்.
நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன்.
நனவினால் நல்காக் கொடியார் கனவினான் என் எம்மை பீழிப்பது.
நனவினால் நல்காக் கொடியார் கனவினான் என் எம்மைப் பீழிப்பது.
துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து.
துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து.
நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர்.
நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர்.
நனவினால் நம்மீத்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூரவர்.
நனவினால் நம்மீத்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூரவர்.